ஆ, இப்ப பாத்தீங்களா, சரியாயிடுச்சு.
ஆமா, பரவாயில்ல, சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
இனிமே ஒண்ணும் பண்ணாது.
ஆமா, உங்களுக்கு என்ன மருந்து கொடுத்த?
அதுவா, சோப்பு கரைசல் தான் கொடுத்தேன்.
என்னது சோப்பு கரைச்சலா?
சோப்பு கரைச்சலா?
ஓ,
அது குடிச்சா சாப்பிட்டதெல்லாம் வெளியில வந்துரும். இப்ப வந்துச்சு பாத்தீங்களா?
இதுக்கு பேர் தான் கை வைத்தியமா?
ஏய் கவரி, அதான் சரியாயிருச்சுல்ல, சுமாரு.
ம், சரி சரி, இப்போ ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ஐயோ, ஸ்வீட்டா?
வேணாம் வேணாம்ப்பா,
வேண்டாம், என்னால முடியாது.
ஐயோ, அமைதியா இருங்க. வாமிட் பண்ணதும் வெறும் வயிறா இருக்கும்ல, அதுக்கு தான் இனிப்பு சாப்பிட்டா நல்லது. பயப்படாதீங்க, வீணாக்கா கொடுத்த ஸ்வீட் எல்லாம் இல்ல, ஒரிஜினல் நெய்ல செஞ்ச ஸ்வீட்டு.
நெய்யில செஞ்சதா?
ம், ஆமா.
அப்படின்னு எடுத்துட்டு வா.
சரி சரி, நான் எடுத்துட்டு வரேன்.
எடுத்துட்டு வா.
போ போ போ, சீக்கிரமா எடுத்துட்டு வா.
சை.
ஏண்டி சத்யாவுக்கு விஷம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு வச்சுட்டியேடி பாவி. எங்க நாலு பேரையும் மேல அனுப்ப பாக்குறியா?
சரி சரி, அதான் நல்லா ஆயிட்டீங்கல்ல, சும்மா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. ஆமா வீணா, சத்யாவை பார்க்க போனீங்கல்ல, என்னாச்சு?
பெரியவரே, அவளுக்கு ஒண்ணும் ஆகல, அவ நல்லா தூங்கிட்டு இருக்கா. இவ இருக்காளே, விஷத்தை கலந்தாலாம் விஷத்தை. அது ஒண்ணும் வேலைக்கு ஆகல பெரியவரே.
என்னமோ பாலை குடிச்ச மாத்திரத்துல ரத்தம் கக்கி செத்துருவான்னு சொன்ன, என்னாச்சு?
இல்ல மாமா, அது
பெரியா
வா வா,
இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
எனக்கு
அத்தை
நல்லா இருக்கு.
இந்தாங்க.
பெரியயா, இந்த ஸ்வீட்டை நீங்க எடுத்துக்கோங்க.
ம்,
இத சாப்பிட்டா சுகரே ஏறாது.
ஆ, சுகர் ஏறாதா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க
ஆ,
சாப்பிடுங்கண்ணே.
சரி, ஏதோ சொல்ற, சாப்பிடுற.
நல்லா இருக்குப்பா.
இவ என்னவோ வேணும்னே ஸ்வீட் குடுக்கற மாதிரி இருக்கே. எல்லாரும் வாமிட் பண்ணோம்ல, அத பார்த்த சந்தோஷம் இருக்கும் இவளுக்கு. அதனாலதான் ஸ்வீட் கொடுத்துருக்கா. இருந்தாலும் நமக்கு நல்லா பசிச்சிச்சு, வயிறு ரொம்பிடுச்சு.
சாப்பிடுங்க பெரியயா.
ம் ம் ஆ
துர்கா, அந்த ஃபைல் கேட்டெல்லாம் வந்து எடுத்துக்கூடு. துர்கா, சீக்கிரம் வா.
சின்னையா ஃபைல் எடுத்து வைக்க கூப்பிடுறாரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ போ போ.
போமா, போயிட்டு வா.
ஐயோ.
ஷூ.
சீ, ஏய், இப்ப சொல்லு, பால்ல விஷத்தை கலந்து கொடுத்தேன்னு சொன்னல, அத குடிச்ச சத்யாக்கு ஏன் இன்னும் எதுவும் ஆகல?
அது
பால்ல விஷத்தை தான் கலந்தியா இல்ல வேற ஏதாவது கலந்தியா?
மாமா, ரொம்ப பவர்ஃபுல்லான விஷத்தை தான் கலந்தேன். ஆனா அதை குடிச்சோம் சத்யாவுக்கு எதுவுமே ஆகல. அதுதான் ஏன்னு எனக்குமே புரியல.
பெரியவரே,
ம்,
இவெல்லாம் சும்மா வெறும் வாய் சவடால் தான். இவளால எதையும் சாதிச்சு காட்ட முடியாது.
நீங்கெல்லாம் மட்டும் அப்படியே வெட்டி முறிச்சிட்டீங்க. என்ன சொல்ல வந்துட்டீங்க?
எப்படி போறா பாருங்க. போ போ. ஐயப்பா. ஷோ.
உட்கார்ந்து தொலைங்க.
ஆ அம்மா, உட்காருங்கக்கா.
துர்கா, துர்கா,
ஏய் துர்கா. ஆ வீணாக்கா. ம்.
வினக்கா, என்னாச்சு?
துர்கா, எலுமிச்சை பழம் இருக்கா?
எலுமிச்ச பழம் இருக்கான்னு தெரியலையே. ஏங்கா, என்ன பண்ணுது?
மறுபடியும் எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு. ஃப்ரிட்ஜில் பாரு, எப்படியும் ஒன்னு ரெண்டு இருக்கும்ல, போய் எடுத்துட்டு வா போ.
சரிங்கக்கா.
ஏய், நீ கொடுத்த ஸ்வீட்டை சாப்பிட்டு நாங்க தான் கொமட்டிட்டு இருக்கணும். எங்களுக்கே சரியாயிடுச்சு. நீ என்னடி வாமிட் வர மாதிரி சீனெல்லாம் போட்டுட்டு இருக்க?
அதானே, இப்ப எதுக்காக எலுமிச்சம்பழம் கேட்ட?
எல்லாம் ஒரு காரணமாதான்.
காரணமாவா? என்ன காரணம்?
அத்தை, அத்தை, துர்கா வரா, கொஞ்சம் சைலண்டா இருங்க.
அக்கா, ஒரே ஒரு பழம்தான் இருந்துச்சு.
ஆ, இப்படி வச்சுட்டு போ.
அக்கா, நான் வேணா ஜூஸ் போட்டு தரவா?
சும்மா வாசனைக்காக தான் கேட்டேன். இப்படி வச்சுட்டு போ, நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிங்கக்கா.
ஏதோ சொல்ல வந்தியே, இப்ப சொல்லு.
அத்தை அத்தை அத்தை, அதை எடுக்காதீங்க.
ஏன் எடுக்க வேண்டாங்கிற?
அதுலதான் விஷயமே இருக்கு. நல்ல வேலை எடுத்திருந்தீங்க, மறுபடியும் நான் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கணும்.
புரியுற மாதிரி சொல்லுடி.
நான் நேத்து நம்பூதிரிய பார்க்க போயிருந்தேன்.
சொல்லுங்கம்மா, என்ன விஷயமா பார்க்க வந்திருக்கீங்க?
நாராயண தீர்த்தத்துல முகம் பார்த்தா கனகாவுக்கு பின்னாடி இருக்கிற மர்மம் என்னன்னு தெரிஞ்சிரும்னு சொன்னீங்க. அதை செஞ்சது மூலமா எங்களால துர்காவை அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சது.
கனகாவும் துர்காவும் இடம் மாறி இப்போ துர்கா வீட்டுக்கு வந்துட்டா. ஆனா அப்பாவியான துர்கா கிட்ட ஏதோ அதிகமான சக்தி இருக்கிற மாதிரி தெரியுது. அது எப்படி சாமி ஒரு சாதாரண பொண்ணு இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்க முடியும்?
அவ கையில எந்த மாதிரியான சக்தி இருக்குன்னு சொல்றீங்க?
போகும்போது கனகா துர்காவுக்கு மாய மந்திரம் எதையாவது கத்து கொடுத்துட்டு போயிட்டாலோன்னு தோணுது. அதனால அது என்னவா இருக்கும்னு நீங்க தான் கண்டுபிடிச்சு சொல்லணும் சாமி.
துர்கா சாதாரண மனுஷிதான். ஆனா அவகிட்ட மனித சக்தியை தாண்டி ஏதோ அற்புத சக்தி இருக்குங்கிறது உண்மைதான். அது என்னன்னு கண்டுபிடிக்க ஒரு வழிமுறை இருக்கு.
என்ன சாமி அது?
இந்த பழத்தை துர்கா கையில கொடுத்து வாங்கிட்டு வா. இதுல துர்காவோட கைரேகை பதியணும். அது மேல மத்தவங்க கைரேகை எதுவும் படிஞ்சிடக்கூடாது, சரியா?
ஆ சரிங்க சாமி.
அடியே துர்கா, உன் கைரேகைய பதிச்சு நம்பூதிரி கிட்ட கொடுத்துட்டா எப்படி உனக்குள்ள இவ்ளோ சக்தின்னு தெரிஞ்சிரும்டி. அதுக்கப்புறம் நான் உனக்கு யாருன்னு காட்டுறேன். என்னத்த ரெண்டு பேரும் அப்படி பாக்குறீங்க?
இல்லடி, நீ நிஜமாவே மூளைக்காரிதான்.
அக்கா, நீங்க இப்பவே சொல்லிடாதீங்க. இவ முதல்ல எதையாவது சாதிச்சு காட்டட்டும். அப்ப தானாவே தெரிஞ்சிரும்ல மூளைக்காரியா இல்ல மூளை செலவுக்காரியான்னு.
மூளை செலவுக்காரியா?
ஆமா, எதையாவது சொல்லி நம்மள பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கா.
அந்த அளவுக்கு என்ன இலக்காரமா நினைச்சிட்டீங்கல்ல? நம்பூதிரிய போய் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறமா நான் யாருன்னு காட்டுறேன்.
காட்டு. ஏய், என்னடி பண்ற?
நம்ம என்ன பண்ணாலும் அத துர்கா நமக்கு எதிராவே திருப்பி விட்டுறால. இன்னைக்கு அவளுக்குள்ள இருக்கிற சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வந்து முதல்ல அதுக்கு நான் வேட்டு வைக்கிறேன். அதுக்கப்புறம் அவளுக்கே நான் வேட்டு வைக்கிறேன். சரிங்க அத்தை, ஆ நான் போய் நம்பூதிரியை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஏ இருடி, உன் கூட நாங்களும் வரோம்.
ஆ
காவேரி போலாம் தானே?
கிளம்பலாம்க்கா, எனக்கும் பொழுது போகணும்ல.
சாமி, நீங்க சொன்னபடி துர்காவோட கைரேகை பதிச்ச எலுமிச்சம் பழத்தை கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க.
என்னோட ஞாபக அர்த்தமா இந்த கயிறு எப்பவும் உன் கையில தான் இருக்கணும், சரியா? இந்த கயிறு தான் உன்னை ஞாபகப்படுத்தணும்னு இல்ல, என் ஞாபகத்துல நீ எப்பவுமே இருப்ப. அதே மாதிரி இந்த கயிறும் உயிர் உள்ள வர என் கையில தான் இருக்கும்.
துர்கா அவளோட கையில ஏதாவது கயிறு கட்டியிருக்காளா?
ஆ, சரியா கவனிக்கலையே சாமி.
நல்லா யோசிச்சு சொல்லுங்க. கண்டிப்பா அவ கையில சிகப்பு கலர்ல ஒரு கயிறு கட்டியிருக்கணும்.
ஆமா சாமி, சிவப்பு கலர்ல ஒரு கயிறு கட்டிருப்பா. இன்னைக்கு கூட எலுமிச்சை பழத்தை வைக்கிறப்போ அவ கையில அந்த கயிறை பார்த்தேன்.
அந்த கயிறு தான் துர்காவோட இந்த மாற்றத்துக்கு காரணம். அவகிட்ட இருக்கிற சக்திக்கும் அதுதான் காரணம். கனகா போறதுக்கு முன்னாடி சக்தியுள்ள மந்திர கயிறை துர்கா கையில கட்டி விட்டுட்டு போயிருக்கா. அந்த கயிறோட பவர் தான் துர்காவை கனகா மாதிரியே நடந்துக்க வைக்குது. அந்த கயிறோட சக்தி என்னன்னோ, அதனாலதான் தனக்குள்ள இவ்வளவு சக்தி இருக்குதுன்னோ துர்காவுக்கு தெரியாது.
அப்போ அந்த கயிறுல அப்படி என்ன சக்தி இருக்கு?
அது சாதாரண கயிறு இல்ல. எட்டு திசையிலிருந்தும் வர்ற பகைய வெட்டி முறிக்கக்கூடிய அதீதமான சக்தி நிறைஞ்ச கயிறு அது. அத கட்டிக்கிட்டவங்களுக்கு பயம்னாலே என்னன்னு தெரியாது. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத உணர்ந்துருவாங்க. அது மட்டும் இல்ல, அந்த கயிறு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களோட கைப்பட்டா ஆழகால விஷமா இருந்தாலும் அமிர்தமா மாறிடும்.
சாமி, இப்ப நீங்க சொன்ன விஷயம் நேத்து எங்க வீட்டுல அப்படியே நடந்துச்சு. துர்காவோட கைப்பட்டு விஷம் அப்படியே அமிர்தமா மாறினத நான் என் கண் கூட பார்த்தேன். அத்தை, அந்த விஷம் கலந்த பாலை குடிச்சதும் சத்யாவுக்கு எதுவும் ஆகலன்னு நம்ம எல்லாருமே தலையை பிச்சுக்கிட்டோமே, காரணம் என்னன்னு இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல? ஆ சாமி, விஷ பாலை குடிச்சும் சத்யாவுக்கு எதுவுமே ஆகலையே, என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு தான் நேத்து உங்களை பார்க்க வந்தேன். இப்போ விட கிடைச்சிருச்சு. ஆனா சாமி, அந்த கயிறுல இருக்கிற சக்திய அழிக்க முடியாதா?
முடியாது. ஆனா அந்த சக்திய துர்கா கிட்ட இருந்து பிரிக்க முடியும்.
அதுக்கு என்ன பண்ணணும் சாமி?
எப்படியாவது அந்த கயிறை அவ கையில இருந்து அறுத்து எரிஞ்சிடணும். அப்படி செஞ்சிட்டா அவ பழைய துர்காவா மாறிடுவா. இல்லனா அவ மனித சக்திய மீறின ஒரு சக்தி பீடமா இருப்பா. அவளை உங்களால எதுவும் பண்ண முடியாது.
சரிங்க சாமி, அப்படின்னா அந்த கயிறை இன்னைக்கே அறுத்தெறிகிறேன். அப்போ நாங்க கிளம்புறோம் சாமி. இந்தாங்க, நாங்க கிளம்புறோம் சாமி.
சரிங்கம்மா.
வரோம், போங்க அத்தை.
போயிட்டு வரோம்.
அத்தை, நேரா நம்ம வீட்டுக்கு போறோம். துர்கா கையில கட்டிருக்கிற கயிறை அவளுக்கே தெரியாம அறுத்தெறிகிறோம். அதுக்கப்புறம் எந்த பவரும் இல்லாத துர்காவை ஒழிச்சு கட்டுறோம். அத்தை, இப்ப எதுக்காக சிரிக்கிறீங்க?
சிரிக்காம கனகான்னு ஒருத்தி இருந்தாளாம், துர்கா கையில சிகப்பு கலர்ல கயிறு கட்டி விட்டாளாம். அந்த கயிறுல தான் துர்காவோட சக்தி முழுக்க இருக்காம். அப்பப்பா, அந்த நம்பூதிரி எப்படியெல்லாம் கலர் கலரா ரீல் விடுறான். அந்த ஆள் சொல்றத நம்பிக்கிட்டு கயிறு அறுத்து அவ கதைய முடிக்க போறேன்னு சொல்றியே, சிரிக்காம என்ன பண்ண சொல்ற?
அத்தை, துர்கா கையில சிவப்பு கலர் கயிறு கட்டியிருந்தத நான் பார்த்தேன்.
அத பார்க்காமலேயே நம்பூதிரி சொல்றாருன்னா அப்போ அந்த கயிறுல ஏதோ விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஷோ, நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காத. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, இந்த நாடகத்தை அரங்கேற்றம் பண்றது துர்கா தான் சொல்றேன். அது உனக்கு புரியலையா?
அத்தை, அந்த சிவப்பு கலர் கயிறை அறுத்து துர்காவுக்கு எந்த பவரும் இல்லைன்னு நிரூபிச்சு அவளை அழிச்சு காட்டினா அப்ப நம்புவீங்க தானே?
முதல்ல நீ சொன்னதை செஞ்சு காட்டு, அப்புறமா பாக்கலாம்.
செஞ்சு காட்டுறேன்.